Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இப்போ பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ நடந்து முடிஞ்ச T R B தேர்வில் சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சிவி லிஸ்ட்டில் நம்மளுடைய மேக்ஸ் மேஜரில் நம்ம பயிற்சி மையம் மூலிமா படித்த மாணவர்களில் ஸ்டேட் டாப் ரேங்க் எடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மேக்ஸ் மேஜரில் state third rank, ninth rank, twelfth ரேங்க்னு ஒரு செம்ம டாப் ரேங்க்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ரேங்க்ஸ் எடுத்த மாணவர்கள் யாரு, அவர்களுடைய ரோல் நம்பர் என்ன, அவர்கள் நம்ம பயிற்சி மையத்தில் எந்த பயிற்சி வடிவில் படித்தாங்க, அவங்க மார்க் என்ன, கம்யூனல் ரேங்க் என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் நம்மளுடைய பயிற்சி மையம் சார்பாக நூற்றி ஐம்பத்தி மூணு மாணவர்கள் இந்த P G T R B தேர்வில் பலதரப்பட்ட பயிற்சிகள் மூலியமா வெற்றி பெற்று இப்ப சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு போக போறாங்க. அதுல நம்மளுடைய பயிற்சி மையத்துல நம்ம பயிற்சி வழங்கிய ஐந்து மேஜர்ல இருந்து மட்டும் எண்பத்தி ஏழு மாணவர்களும் நம்ம நிறைய மாடல் டெஸ்ட் பிராக்டிஸ் கொடுத்துருப்போம். அந்த ஃப்ரீ டெஸ்ட் மூலியமா ஒரு அறுபத்தி ஆறு மாணவர்களுமே வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அவர்களுடைய அந்த வெற்றி அவருடைய உழைப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பலன். அதுல நம்மளுடைய பயிற்சி மைய மாணவர்கள் எப்படி சக்சஸ் பண்ணாங்கன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். மேக்ஸ் மேஜர்ல பதினைந்து மாணவர்கள் இப்ப வெற்றி பெற்று இப்ப சிவிக்கு போறாங்க. அதுல state third rank, ninth rank, twelfth rank and twenty fourth ரேங்க்னு நான்கு விதமான சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து டாப்பர்ஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டாப்பர்ஸ் யாரு, அவங்க எப்படி படிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுல நம்மளுடைய மேஜர்ல அருண்குமார் அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட் நூறு மார்க் பெற்று ஓவரால் ரேங்க் நூத்தி ஐம்பத்தி நாலு, கம்யூனல்ல மூணாவது ரேங்க் எடுத்திருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ் அவருக்கு அந்த ஜாப் கிடைக்கும். ஓகே, டெஸ்ட் பேட்ச் மூலியமா படித்த மாணவர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராஜகுமாரி அப்படின்ற ஸ்டூடெண்ட், அவங்க கம்யூனல் ரேங்க்ல ஃபோர்த் ரேங்க் எடுத்திருக்காங்க, நம்மளுடைய ஆன்லைன் பேட்ச்ல படித்த மாணவி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சகீலா ஃபாத்திமான்ற ஒரு ஸ்டூடெண்ட், அவங்க அவங்க கம்யூனல்ல நைன்த் ரேங்க் எடுத்திருக்காங்க, டெஸ்ட் பேட்ச் மூலியமா படித்த ஒரு மாணவி. அதே போல வந்து ஆத்திகா சல்மா அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட், லைவ்ல படித்த ஸ்டூடெண்ட் பன்னெண்டாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. அதே போல சங்கீதான்ற ஸ்டூடெண்ட் இருபத்தி நாலாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. தீபன்ற ஸ்டூடெண்ட் இருபத்தி ஆறாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. ஐஸ்வர்யான்ற ஸ்டூடெண்ட் அவங்க இருபத்தி ஒன்பதாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. சுஸ்மிதான்ற ஸ்டூடெண்ட் ஆன்லைன் ஸ்டூடெண்ட் பத்தொன்பதாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரபுன்ற ஸ்டூடெண்ட் ஆன்லைன் ஸ்டூடெண்ட் எண்பத்தி ஓராவது ரேங்க் எடுத்திருக்காரு. அப்புறம் அனிதா பிரியான்ற ஸ்டூடெண்ட் ஆன்லைன் ஸ்டூடெண்ட் எண்பதாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய கம்யூனல் ரேங்க்லையும் ஜென்ரல் ரேங்க்லையும் சரி ஒரு சூப்பரான ரேங்க் வந்து இவங்க எடுத்திருக்காங்க. இந்த பதினைந்து பேர்ல குறைந்தபட்சம் எட்டு டு ஒன்பது பேர் மேக்சிமம் ஒரு பத்து பேராவது இந்த ஜாப் வாங்கிடுவாங்க. ஏன்னா எல்லா ரேங்க்குமே டாப் மார்க்ஸ், எல்லா ரேங்க்குமே சூப்பரான ஒரு ரேங்க். அந்த ரேங்க் எடுக்கிறதுக்கு அவர்களுடைய சூப்பரான அந்த ஒரு உழைப்பும் அவர்களுடைய அந்த எப்படி சொல்றது டெடிகேஷனும் எங்களுடைய ஆசிரியர்கள் வழங்கிய பயிற்சியும் தான் காரணம். ஸோ இவர்களை போல நீங்களும் வந்து இந்த P G T R B தேர்வில் வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெறுவதற்கு இப்பையிலிருந்து ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ இவங்க எல்லாருமே டாப்பர்ஸ். ஓகே, இந்த டாப்பர்ஸ் இப்போ அடுத்தது என்ன பண்ணுவாங்க, ஜாப் வாங்கிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. இப்போ நம்ம இன்னும் ஜாப் வாங்காதவங்க, இந்த தேர்வு எழுதாதவங்க முன்கூட்டி இருந்து அவங்க தயார் பண்ணணும். ஏன் அப்படின்னா மேக்ஸ் மேஜர் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய லாங் டேர்ம் ப்ராசஸ். சாதாரணமா இந்த கோர்சஸ் வந்து நீங்க மேக்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஒரு சம்முக்கு உங்களால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும், ஆனா டைம் நிறைய ஆகும். அந்த நிறைய ஆகக்கூடிய டைமை ஷார்ட் அவுட் பண்றதுக்கு நிறைய பிராக்டிஸ் பண்ணணும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராக்டி சம்ஸ் வந்து பிராக்டிஸ் பண்ணும் பொழுது தான் நம்மளால வெற்றி பெற முடியும். அப்படி நம்ம ஒரு பயிற்சி மையத்தில் இப்போ என்ன பண்ண போறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்காக ஒரு ஆன்லைன் வகுப்பு தேர்வு முடியும் வரை ஒரு சூப்பரான ட்ரைனிங் வந்து கொடுக்க போறோம். இது வந்து அட்வான்ஸ் ட்ரைனிங், ஒரு லாங் டேர்ம் கோர்ஸ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் எக்ஸாம் வரலாம், இல்ல இருபத்தி ஏழுன்னு வரலாம். ஆனா அந்த தேர்வுல உங்களுக்கு நிச்சயம் வேலை வேணும்னா இப்பையில இருந்து படிக்கணும், மெத்தனமா இருக்கக்கூடாது, சூப்பரான டார்கெட் பண்ணி படிக்கணும். அப்படி ஒரு கிளாஸஸ் தான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதுல first before call for. Before call for அப்படின்னா நம்ம எப்படி கிளாஸ் கொடுக்க போறோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய டென் யூனிட்ஸுமே டாபிக் வைஸ் ரெக்கார்ட் கிளாஸஸா உங்களுக்கு கொடுத்து அதுக்கான டெஸ்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்து மெட்டீரியல் கொடுத்து படிக்க வைக்க போறோம். அதுக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுக்க போறோம். டெய்லி என்னென்ன படிக்கணுன்ற இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண போறோம். உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போறோம். அதுல ஏதாவது நீங்க டவுட் இருந்தாலும் குரூப் மூலியமா நீங்க அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்க முடியும். இது எல்லாம் உங்களுக்கு கோஆர்டினேட் பண்றதுக்கு ஒரு ஸ்டாஃப் அரேஞ்ச் பண்ணி அந்த ஸ்டாஃப் மூலியமா இந்த ட்ரைனிங் இருக்கும். இது மட்டும் இல்லாம கடந்த தேர்வுல பாஸ் பண்ணி ஜாப்ல இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் மூலியமாகவும் இந்த தேர்வுல வெற்றி பெற்று இப்ப ஜாப் போறாங்க இல்லைங்களா, இவர்களுடைய வழிகாட்டுதலையுமே உங்களுக்கு ட்ரைனிங்ஸ் இருக்கும். இது வந்து கால்ஃபருக்கு முன்னாடி பயிற்சி. கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், நேரடியா ஜூம் கிளாஸ் கொடுக்க போறோம். அந்த ஜூம் கிளாஸ்ல நீங்க one to one doubt clarification பண்ண முடியும். ஏற்கனவே படிச்ச சப்ஜெக்டை மறுபடியும் படிக்கும் பொழுது ஈஸியா ரிவிஷன் ஆகும், ஈஸியா புரியும், எந்த விதமான டவுட்டா இருந்தாலுமே கிளியர் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஜூம் கிளாஸ் மெத்தடு பிளஸ் டெஸ்ட்டுமே நாம் வந்து இதில் கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த பயிற்சியை உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபேக்கல்ட்டி டீம் மெம்பர்ஸ் ஒரு நாலு பேர் இருப்பாங்க, கோஆர்டினேட்டர் இருப்பாங்க. ஸ்கூல் மாதிரி டென்த்து டுவெல்த்து ஸ்கூல் மாதிரி டெய்லியுமே படிக்க வச்சு, காலையில் ஏர்லி மார்னிங் படிக்க வச்சு, நைட் வரைக்கும் படிக்க வச்சு, டெஸ்ட் வச்சு, அதுக்குண்டான ஆன்சர் திருத்தி டவுட் கிளாரிஃபிகேஷன் பண்ணி நிறைய சப்போர்ட் இந்த கிளாஸ்ல கொடுக்க போறோம். இப்படிலாம் நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து படிச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அப்போ ஒவ்வொரு யூனிட்ஸ்க்கும் ஒவ்வொரு டாபிக்கும் படிக்கிறதுக்கான ஸ்டடி பிளான், அதுக்கான டெஸ்ட் பிளான், அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ, அந்த கீக்கான எக்ஸ்பிளனேஷன், இது எல்லாமே நம்ம பயிற்சி மொழி மூலியமா உங்களுக்கு கொடுக்க போறோம். இது மட்டும் இல்லாம இந்த ரெக்கார்ட் கிளாஸ் நீங்க மொபைல் ஆப்ல அட்டன் பண்ணுவீங்க. ஸ்டடி மெட்டீரியல் அட்மிஷன் பண்ண வித்தின் டே உங்களுக்கு வந்து நாங்க டெலிவரி பண்ணிடுவோம். அதே போல டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருவோம், அதுக்கான ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம், வித் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு மெத்தட் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான பயிற்சி. அதன் மூலியமா தான் இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் கொடுக்க முடிஞ்சுது. போன பிஜியோட ரெண்டு மடங்கு ரிசல்ட் வந்து இப்போ நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக நடந்த யூஜி மேக்ஸில் முப்பத்தி ஓரு மாணவர்களை வெற்றி பெற வச்சு இருபத்தெட்டு மாணவர்கள் இப்போ ஜாப் போயிருக்காங்க. அந்த மாதிரி உங்களையும் வந்து வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெற வைக்கிறதற்கு கடினமான பயிற்சி இப்பையிலிருந்தே வழங்கப்படும். தொடர்ந்து தேர்வு முடியும் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஏழு எப்போ தேர்வு வந்தாலும் அது வரைக்குமே இந்த கிளாஸ் இருக்கும். ஆன்லைன் வகுப்புகள் கொடுக்குறோம், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம், டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். எல்லா டவுட் கிளாரிஃபிகேஷன் டிஸ்கஷன் முதற்கொண்டு இந்த பிஜிடிஆர்பி மேக்ஸ்க்கு நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ ஸ்டார்ட் பண்றோம். இப்போ இதுக்கான course fees twenty thousand fees charge பண்ணுறோம் அப் டு எக்ஸாம் வரைக்கும். அப்போ அந்த அப் டு எக்ஸாம் வரைக்கும் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபீஸ்க்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம்? Recorder class, Zoom class, study material, test, doubt clarification சொல்லி ஒரு long term course, advance practice பண்ணுறதுக்கான ஒரு லாங் டேர்ம் கோர்ஸ் பண்ணுறோம். ஃபீஸ் ஃபுல்லாகவும் பே பண்ணலாம், ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாகவும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். பே பண்ணுறதுக்கான GPay numbers, sample videos, test, அதனுடைய மெட்டீரியல், இது எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க், ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் இணைஞ்சுக்கோங்க. வேற எந்த டவுட்ஸ் இருந்தாலும் சரி நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு டவுட் கிளாரிஃபிகேஷன் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக எனி டைம் உங்களுக்கு சப்போர்ட்ல இருப்போம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு டாப் ரேங்க்ஸ் வரக்கூடிய பிஜிடிஆர்பி தேர்வில் நீங்களும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்களும் ஒரு டாப்பர் ஆகணும்னு சொன்னா இமீடியட்டா உங்களுடைய ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. கவர்மெண்ட் ஜாப் மெரிட் மூலியமா, மார்க் மூலியமா எடுத்தே ஆகணுன்ற ஒரு வைராகியம் உள்ள மாணவர்கள், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு லாங் கேப் விழுந்துருச்சுனாலும் பரவாயில்ல, எல்லா சப்போர்ட்டுமே பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். ஸோ படிப்பு நமக்கு வேலை உண்டு, அதுக்கான தொடர் பயிற்சி இப்பையிலிருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கான அனைத்து உதவிகளும் நம்ம பயிற்சி மையம் தொடர்ந்து உங்களுக்கு செய்யும். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Wish you all the best. Thank you.